You have to be a big fan of something to actually make fun of something.
Yeah.
அவ்வளோதான்.
Yes, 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 yes.
அந்த அந்த கான்செப்ட் தான் காமெடியை பொறுத்த வரைக்கும்.
ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் வீட்டில் பதில் சொல்ல முடியாத லா படித்தேன். நான் இது வரைக்கும் போயிட்டு கேஸ்லாம் வாதாடினதுலாம் இல்லை.
நீங்க யோசிச்சு பாருங்க, சினிமா ரிவ்யூல வச்சு செய்யற அளவுக்கு பாதிக்கு பாதி கூட நாங்கெல்லாம் ஒன்றும் செய்யறது இல்லை.
<laughs>
ஆர்டிஸ்டாக இருக்கிறவனை சோம்பேறின்னு நினச்சிருவாங்க. அதுதான் ஒரு ஆர்டிஸ்ட் ரொம்ப வலிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் அழுதுருக்கேன்.
Right.
ஆனா நம்ம மைண்ட்ல இருக்கிறது வந்து என்னன்னா, நம்ம மைண்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எல்லா ஜோக்குமே ஃபன்னியா தான் இருக்கும்.
ம்.
அது நீங்க வெளியில மைக்கு வழியா சொல்லி ஆடியன்ஸோட ரியாக்ஷன் கேட்கும்போது தான் உங்களுக்கு தெரியும், ஓ இது ஆக்சுவலா அவ்வளோ ஃபன்னி இல்லை, இதுல வந்து என்ன இது ரியாக்டே பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் என்ன வேற ரேஞ்சில் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், நான் இது பர்ஃபார்ம் பண்ணி அப்படியே ஒரு பத்தாயிரம் பேர் தலைவான்னு கத்துற அளவுக்கு செம காமெடி அப்படின்னு நினைச்சுலாம் பண்ணிட்டு இருந்தேன்.
<laughs>
நாங்களே ஏன்டா பிறந்தோம்னு இருக்கோம். ஏன்டா எங்களை மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாரும் உன்னத்தை பார்க்கும்போது இவன் மட்டும் வேற என்னத்தையோ பார்த்துருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ஸ்டாண்டப் காமெடி, வேற எதுவுமே இல்லை.
யா.
ஏன்னா நம்ம தினைக்கும் பார்க்குற ஒரு விஷயமா இருக்கும், லைக் மண்டேனா இருக்கிற ஒரு விஷயம், டெய்லி செய்யற ஒரு விஷயம், இல்லை நார்மலா இப்போ நீங்க பஸ்ல போறதோ இல்லை ஃபோன் எடுத்து பேசுறதோ, அதுல இருக்கும்போது யாருமே நோட்டீஸ் பண்ணாத ஒரு விஷயத்தை அவன் நோட்டீஸ் பண்ணிருக்கானே அப்படின்னு சொல்றது தான் ஒரு ஸ்டாண்டப் காமெடியனுடைய ஐடென்டிட்டி. ஏன்னா ஆடியன்ஸ் வந்துட்டு ஆமால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட்ல போனாங்கன்னா அப்பதான் நீங்க வந்து அந்த ஸ்டாண்டப் காமெடி பண்றீங்க. ஸோ ஒர்க்குன்னு பாத்தீங்கன்னா அந்த அப்சர்வேஷனை பொறுத்த வரைக்கும் that comes only through experience.
ம்.
விழிகளில் ஒரு இந்த பாட்டெலாம் நீங்கள் காரில் போகும்போது கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரே ஏசிலேருந்து ரேடியோலேருந்து காத்தடிக்கும், ஃபுல் பவர்.
நீங்க எப்பயாவது மியூசிக் ஒரு ஃபுல் டைம் கரியரா பர்சியூ பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
அதான் நான் சொல்லியிருக்கேன் வீடியோலயே, ஒரு கா ஒரு காலத்துல இருந்துச்சு நிச்சயமாவே, ஓகே நம்ம மியூசிக் ஏன் பண்ணலாம் நல்லா இருக்கலாமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் என்னன்னா அதுக்கு கொஞ்சம் டிசிப்ளின்லாம் வேணும், அதெல்லாம் நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே கிடையாது. அதனால சரி ஓகே அது மாதிரி அரைகுறையா இருந்தால் ஸ்டாண்டப் காமெடியில போய் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்ச போது தான் நான் வந்தேன். பட் நான் மியூசிஷியன் கிடையாது, அது நான் வந்து தெள்ள தெளிவாக இங்கே வந்து எழுதிக்கிறேன். ஏன்னா ஒரு மியூசிஷியன் ஒருத்தங்களை வந்து கூப்பிடணும்னா அவங்க எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். So at no point of time I will ever equate myself to any musicians, because ஏன்னா அவங்க அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்ல, இது நான் ஹியூமிலிட்டிக்கெல்லாம் சொல்ல உண்மையாகவே சொல்கிறேன், அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்ல எனக்கு இருபது பர்சன்ட் கூட கிடையாது. ஏன்னா ஸ்டாண்டப் காமெடிங்கிற ஒரு மீடியம்ல இருக்கிறதுனால நான் பொழைச்சிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதானே தவிர.
மியூசிஷியன் ஆக முடியல, மியூசிஷியன்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணிடுவோம்னு நினைக்கிறீங்களா?
எக்ஸாக்ட்லி அவ்வளவுதான். ஒண்ணு வரலைன்னா என்ன பண்ணணும், அது நல்லா பண்றோம்னு சும்மா நக்கல் அடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி.
சாஞ்சாடம்மா சாஞ்சாடே சாய கிளியே சாஞ்சாடு.
எங்களுக்கெல்லாம் ஆரம்ப காலத்துல நாங்க நானும் மர்வின்லாம் ஷோ பண்ணும்போது நிறைய ஊர்களில் ஏன் பார்க்க வருவாங்கன்னா, அவங்கெல்லாம் அலெக்ஸ் ஷோவை பார்த்துட்டு வந்திருப்பாங்க.
ம்.
அதுதான் அவங்களுடைய ஸ்டாண்டப் இன்ட்ரடக்ஷனே.
Yeah, yeah, yeah.
ஓ ஸ்டாண்டப் காமெடினா இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு தான் வந்து பார்க்க வருவாங்க.
நல்லா இருக்கும்.
ஏன்னா அவர் ஷோல நிறைய மியூசிக் இருக்கும். ஸோ எங்கள் ஷோலையும் மியூசிக்லாம் இருக்குங்கிறதுனால இவங்களும் மியூசிக் வச்சு ஏதோ பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்க.
இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும்.
ஸோ எனக்கு அப்பதான் புரிஞ்சுது, இப்போ நான் பண்றது எனக்கு மட்டும் முக்கியம் இல்லை, மற்ற ஸ்டாண்டப் கமெடியன்ஸ்க்கும் அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய வேல்யூவாக ஆட் ஆகும்.
ரைட்.
ஏன்னா நான் வந்து சொதப்புனேன்னா அவங்க வந்து ஸ்டாண்டப் காமெடினாலே இப்படிதான் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது இல்லையா? So they also have to figure out like okay standup comedy, okay சினிமாவை தாண்டி ஒரு லைவ்ல ஒரிஜினல் கண்டென்ட்டுக்கு இவ்வளோ என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்கல்ல. I think that is very very valuable. It is up to the standup comedians to do it. And மக்களும் பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமா ட்ரை பண்ணுவாங்க. Hopefully that will happen to lot of comedians அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு.
நீங்க வந்து ஒரு என்ஜினியர், ஒரு லாயர், ஒரு stand up comedian.
ம் ம்
So to me like லாயர்னா வந்து இந்த பாரிஸ்டர் ரஜினிகாந்த், தமிழன் படத்து விஜய், அந்த மாதிரி ஒரு சீரியஸான ஒரு ப்ரொஃபஷன்ல டு நம்ம நினைச்சு பார்த்தா, இமேஜின் பண்ணி பார்த்தா, அதுல இருந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் எப்படி நீங்க அந்த கரியருக்கு போனீங்க, சூஸ் பண்ணீங்க?
ம் ம் நான் லாக்குள்ளேயே போகலங்க. நான் இன்ஜினியரிங் முடித்தேன், சினிமா தான் பண்ணணுன்னு இருந்தேன். ஸோ எங்கள் வீட்டில் அம்மா அப்பாலாம் லாயர்ஸு. ஸோ லா பண்ணிவிட்டு சினிமா பண்ணு அப்படின்னாங்க. எனக்கும் அந்த ஒரு நடுவில் ட்ரை பண்ணும்போது வீட்டில் அப்டேட் தர முடியாதுல்ல, வாரம் வாரம் கேட்பாங்க என்ன நடக்குது. மணிரத்னம் சாரும் சங்கர் சாரும் கூப்பிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ இந்த வாரம் வாரம் அப்டேட் தவிர்க்கிறதுக்காகவே லா படித்தேன். ஸோ கரெக்டாக அது லா முடிக்கும் போது கரெக்டாக அந்த பக்கம் யூடியூப் வைரல் ஆகிடுச்சு. ஸோ பேரலாக ஸோ அந்த ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் வீட்டில் பதில் சொல்ல முடியாத லா படித்தேன். நான் இது வரைக்கும் போயிட்டு கேஸ்லாம் வாதாடினதுலாம் இல்லை. பட் அந்த எக்ஸாம்லாம் எழுதிட்டேன், லா கார்டெலாம் வச்சுருக்கேன்.
அவங்க லாயர், ஆனா பேப்பர்ல லாயர்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க ரொம்ப நல்லா ஆக்சுவலா டான்ஸ் ஆடுறீங்க. யாராவது சொல்லிருக்காங்களா நீங்க நல்லா டான்ஸ் ஆடுவீங்கன்னு?
Thank you thank you.
இன்னும் என்ன திறமையெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கீங்க உள்ள?
ஒளிச்செல்லாம் வைக்கலங்க. அது அது என்னன்னாங்க, அது ஒரு கிமிக் மாதிரிங்க. இப்போ நான் டான்சர்னு சொல்லிட்டு அதே டான்ஸ் ஆடி இருந்தேன்னா நீங்கள் வந்து நல்லா ஆடுறேன்னு சொல்லியிருக்க மாட்டீங்க.
ஆ ரைட்.
நான் வந்து கமெடியன்னு சொல்லிட்டு ஆடுறதுனால உங்களுக்கு ஒரு ஷாக் வருது, ஆடுறேன் அப்படின்ட்டு.
ஆ நல்லா டான்ஸ் ஆடுறேன்.
அது அதனால நான் வந்து டீசெண்டாக டான்ஸ் ஆடுவேன். அது எந்த இந்த சங்கீதத்துலலாம் ஆடுற ரேஞ்சுக்கு ஆடுவேன்.
படத்துல பாக்குற மாதிரி இல்ல ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஷோல இருக்கிற காமெடி மாதிரி ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ற ஆர்டிஸ்ட் அதே மாதிரி தான் மக்கள் பாக்குறாங்களா? இல்ல அப்படி பாக்கலன்னா நீங்க எப்படி பார்க்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
உழைச்சேன், நான் கஷ்டப்பட்டு நிறைய பண்ணியிருக்கேன்.
ஏன், சும்மா வீடியோ பண்ணிட்டு சம்பாதிச்சுட்டு போறான், பேசிட்டு சம்பாதிக்கிறான், அந்த மாதிரி ஒரு
அது கிடையாது இல்லை. நம்ம என்னை அது மட்டும் சொல்லாது, சோம்பேறின்னு மட்டும் சொல்லாது. நான் ரொம்ப உங்களை ஒரு தடவை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்கள் உட்காந்து ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் பேசணும், மாற்றி மாற்றி அதை எடிட் பண்ணணும், அவ்வளோ பண்ணும் எல்லாம் ஒரு ரீலுக்கு நான் இதை சொல்கிறேன்.
ரைட். எஸ்.
ஸோ இவ்வளோ ஊர்லாம் போய் எல்லாம் பண்ணுறோன்னா அதுக்கு பின்னாடி எழுத்து இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஸ்கில்ஸ் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு அதுதான், எனி ஆர்டிஸ்ட் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். சோம்பேறின்னு மட்டும் சொல்லாதீங்க. அவன் அவனோ அவளோ அவங்க அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சர்வைவ் ஆகிட்டு இருப்பாங்களா இருக்கும். Don't hurt them. If you are supporting them happy, if you are not supporting them ignore them. சரி பரவாயில்ல, don't hurt them, don't judge them.